குன்றத்தூர் முருகன் கோவிலில் கொட்டும் மழையில் சூரசம்கார விழா ஏராளமான பக்தர்கள் குடைபிடித்தபடி கண்டுகளித்தனர். குன்றத்தூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த வாரம் தொடங்கியது. ஆறாம் நாளான நேற்றைய தினம் சூரசம்கார விழா நடைபெற்றது. மலைக்குன்றின் மீது அலங்கரிக்கப்பட்ட முருகன் போர் புரிவதற்காக குதிரை வாகனத்தில் எழுந்தருளினார். பக்தர்கள் கண்டு களிப்பதற்காக மலைக்குன்றின் கீழ்ப்பகுதியில் சூரசம்காரத்திற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. முருகப்பெருமான் படைசூழ யானை, ஆடு, மாடு, குதிரை, புலி உள்ளிட்ட ரூபங்களில் வந்த சூரபத்மனை வதம் செய்யும் காட்சி அரங்கேறியது.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல். அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. ஓடி வா, ஆடி வா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா, வெற்றிவேல் முருகனுக்கு.
அந்த அங்கம் தான் இப்பொழுது ஒரு காட்சியாக இங்கே நிகழ்த்தி காட்டப்படுகிறது. இந்த தாருகன் அணிந்து கொண்டார் அப்படின்னு சொன்னா இந்த அசுரனுடைய பெருமை எவ்வளவு? அதனால மகாவிஷ்ணுவினுடைய சுதர்சன் தாருகனுக்கும் இப்பொழுது வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல், வெற்றிவேல், வீரவேல். காவல்துறை எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். அது செவிடங்காதில் ஊதிய சங்கு என்று சொல்லுவார். அதனால் அந்த தூது பலியாது. நவ இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா, திருக்கைலாய வாத்தியம் ராஜ முருகப்பெருமானை அந்த அசுரன் வலம் வர வேண்டும். வீரபாகுத்தேவர் திரும்பி அதாவது அசுரன் புறப்பட்டு வரலாம். வாத்தியத்தோடு அசுரன் முருகப்பெருமானை நோக்கி யுத்தத்திற்கு வருவதாக. அசுரர்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய புறப்பட்டு வரலாம். அடுத்து வருகிற அசுரன்
சக்திவேல், ஞான சக்திவேல், வெற்றிவேல், வீரவேல், சுற்றி வந்த வேல், வீரவேல்.
இரணியன் என்கிற அசுரன் ஒரு சான்று. அவர் பல்வேறு நீதிகளை எல்லாம் எடுத்து தம்முடைய மா மன்னனாக இருக்கக்கூடிய சூரபன்மனுக்கு பல்வேறு இது அசுரர்கள் விளக்கம் இதுதான். நல்லவன் இரணியன் பேரு. அப்புறம் இப்படி பல்வேறு வரலாறுகள் உண்டு. சூரபன்மனுடைய மகன் என்பதால் இந்திரபுரி அடுத்து வருவது சிங்கமுகாசுரன் யுத்தத்திற்கு வர இருக்கிறார். யுத்தத்திற்கு வருகிறார். புறப்படலாம். கூர்ந்து பொதுமக்கள் பக்த கோடிகள் மக்களுடைய காவல்துறை ஐயா அவர்கள் இந்த அறிவிப்பை சொல்லி இருக்கிறார்கள். தயவு செய்து பாதுகாப்பு. அமராவதியை எல்லாம் மிஞ்சிய அழகு பொருந்திய வீர மகேந்திரபுரியினுடைய தலைவன். இந்த மாமரத்தை இரண்டு கூறாக பிளக்கும். அப்ப ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் அடுத்தபடியா வரணும். இந்த மயிலாக இருக்கிற வாகனம் அது அந்த பணிகளை பொறுப்பாக மேற்கொண்ட வகையிலே அன்பர்கள் அந்த பணியை செய்வார்கள். கொஞ்சம் அமைதி காத்திருக்க வேண்டுகிறோம். வான வேடிக்கை, வான வேடிக்கை விடலான்னு சொல்லியிருக்கேன். மயிலும் சாத்தப்படுகிறது. மேலும் அப்புறம் மயில் சேவல் அவர் திருவடியிலே அர்ப்பணிக்கப்படும். பாகம் பணிவே மணிசேவல் என பாடும். முருகனுக்கு, ஆறு படைவீடு முருகனுக்கு, செந்திலாண்டவனுக்கு, செந்திலாண்டவனுக்கு, குமரனுக்கு போதும். கள்ளி முதுகாட்டில் ஆடிகண்டார்.
வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாம் வல்ல நம்முடைய குன்றத்தூர் குமார பரமேஸ்வரனுடைய அருளால் வாசிக்கலாம். அது வரைக்கும் பொறுமையா இருக்க வேண்டுகிறேன். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலய வளாகத்தை ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையினருக்கு மிகுந்த ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். தாய்மார்கள் அணிந்திருக்கிற நகைகள் உங்கள் அற்புதமான இந்த சூரசம்ஹார பெருவிழாவை மகுடம் வைத்தது போலே குன்றத்தூர் திருநகரிலே அப்புறம் தாரகாசுரன், அஜமுகி என்கின்ற பெண், இவர்களெல்லாம் உற்பத்தி ஆகிற காவல்துறையினர் பெரியவர்கள். வெற்றிவேல் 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 வீரவேல்.
சின்ன சிறு பாதம் எடுத்து ஆடிவா, சின்ன சிறு பாதம் எடுத்து ஆடிவா, சிங்கார நடையுடனே ஓடிவா, சிங்கார நடையுடனே ஓடிவா, சிந்தையில நினை சின்ன சிறு சிவகுமரா ஓடிவா, சின்ன சிறு சிவகுமரா ஓடிவா, வேலவா.
ஆடிவா, ஆடிவா, ஓடிவா, ஓடிவா.